Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling king 2. இன்றைக்கி நம்ம சேனலில் cm Punk முக்கியமான விஷயமா இன்றைக்கி பேசினார். அவர் அப்படி என்ன பேசினார் அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதன் மூலியமாக தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. cm Punk ரிங்குக்கு வந்துட்டாருங்க. உங்கள் எல்லாரையும் நான் எக்னாலேஜ் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் கொடுத்த வரவேற்பு, நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவு எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. மக்களே, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். போன வாரம் நான் seth Rollins கூட மோதும் போதே சொன்னேன், seth Rollins-ஐ வீழ்த்தி நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன்னு. சொன்ன மாதிரி நான் வெற்றி பெற்றுட்டேன். வெற்றி பெற்றதுக்கப்புறமா நான் என்ன சொன்னேன்? மென்ஸுக்கான டாட்டி மேன் ராயல் ரம்பில் நான் பங்கேற்கிறேன்னு. ஓ, போன வாரம் முத முதல்ல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொன்னாம்ல, you can see me அப்படின்னு சொல்லிட்டு நின்றாம்ல. யா ஜான், நீ என்னுடைய நண்பனாக இருக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் பல முத மோதி இருக்கிறோம், ஒன்றா இருந்திருக்கோம். ஆனால் இந்த தடவை இது உன்னுடைய லாஸ்ட் ரைட். ஆனால் உன்னுடைய லாஸ்ட் ரைட்லேயும் நீ வெற்றி பெற போகிறது கிடையாது. ஏன்னா இந்த வருடம் ரெசல்மேனியாவில் மூவ் ஆக போகிறது நான் தான், சாம்பியனாக போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் ராயல் ரம்பிளையும் வெற்றி பெற போகிறது நான் தான். என் வாழ்க்கையில் ராயல் ரம்பிள் மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், வெற்றி பெறலை. அதை இந்த வருஷம் வெற்றி பெற்றுடலாம். போன வருஷம் எனக்கு ராயல் ரம்பிள் ஏற்பட்ட மோசமான அனுபவங்கள்லாம் மனசில் வந்து வந்தால் போகுது. பட் இருந்தாலும் இந்த முறை நான் கண்டிப்பாக விட மாட்டேன். நான் கண்டிப்பாக இந்த தடவை மென்ஸுக்கான ராயல் ரம்பிள் மேட்ச், அதில் 29 ரெஸ்லர், அதில் ஜானாக இருக்கலாம், ரோமனாக இருக்கலாம், எனி ஓர் யாராக வேணா இருக்கலாம், உங்கள் எல்லாரையுமே நான் எலிமினேட் பண்ணி மென்ஸுக்கான ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று ரசல் மேனியாவில் நான் கண்டிப்பாக மெயின் ஈவெண்ட் விளையாடி வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன். எனி வேர்ல்டு ஹெவி சாம்பியன் யாராக வேணா இருக்கலாம். நான் அதுக்கு முன்னாடி நான் ராயல் ரம்பிள் வெற்றி பெறுவேன். அண்ட் போன வாரம் நடந்த உங்களுக்கு விஷயம் தெரியும், seth Rollins கிட்ட நான் சொன்னேன், நான் கண்டிப்பாக உன்னை வீழ்த்துவேன், வீழ்த்திக்கிட்டு அடுத்த வாரம் வந்து இந்த மாதிரி பேசுவேன்னு சொன்னேன், அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு cm Punk பேசும்போது அந்த இடத்துக்கு செத் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸ் வராரு. வர்றது seth Rollins. ஆனால் இவர் கமெண்ட்ரி செஷனில் இருக்கிற பேட் மாஃபை கிட்ட என்ன ரியா ரிப்ளை வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. அட பாவி, இவரை பார்த்தா ரியா மரியாயா இருக்குது, என்னையா cm Punk ரொம்ப கலாய்க்கிற. சரி, இப்போ நம்ம seth Rollins வந்து ரிங்குக்கு வராரு. வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் பாரு cm Punk, போன வாரம் நான் ஒரு விஷயம் சொன்னேன், நான் அந்த மேட்ச்சில் தோக்குறனோ ஜெயிக்கிறனோ வீக்லி வீக்லி வருவேன், வந்து உங்கள் எல்லாரையும் பார்ப்பேன்னு. அதை தான் நான் சொல்கிறேன். நான் போன வாரம் உங்ககிட்ட தோற்று தான் போனேன். ஆனால் நான் சொன்ன மாதிரி வீக்லி வீக்லி வராமல் வீட்டில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டேன். எவ்வளவோ தோல்விகளை செஞ்சுட்டு இருக்கிறேன், அதில் இதுவும் ஒன்று தான். அதனால் நான் இப்போ வழக்கம் போல் மண்டே நைட் ட்ராக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லப்பா, உன் மனதைரியத்தை பாராட்டுறேன். போன வாரம் என்கிட்ட தோத்ததுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து நிற்கிறிய, நீ சொன்னதை காப்பாற்றுற ஒரு சொல் பேச்சு காக்கிற ஆள் தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு.
ஏய், எனக்கு நல்லா தெரியும், என் வாழ்க்கையில் நான் பல தோற்றுருக்கிறேன். ராயல் ரம்போ தோற்றுருக்கிறேன், ஈவன் நான் ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டு விளையாடக்கூடிய தோற்றுருக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அதெல்லாம் வெற்றி பெற்றுட்டு தான் தோற்றுருக்கிறேன். ஆனால் இந்த முறை ரொம்ப மோசமான தோல்வி, மிகப்பெரிய மோசமான தோல்வி. அது மட்டும் இல்லாமல் நான் என்னுடைய கெரியர்லேயே ஒரு ஒர்ஸ்ட்டு தோல்வி அப்படின்னா உன் கூட மோதி தோத்தேன் தெரியுமா, அதை தான் நான் நினைக்கிறேன். என் வாழ்க்கையிலேருந்து மறக்க நினைக்கிறேன் உன்கிட்ட தோத்ததை. ஆனால் புரிஞ்சுக்கோ, நானும் ராயல் ரம்பிளில் இருக்க போகிறேன், உன்னை நான் தான் எலிமினேட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் அந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா drew McIntyre வராரு. ஏன்டா நல்லா தான்டா போயிட்டு இருந்தது, நாங்கள் ரெண்டு பேருமே பஞ்சாயத்து பேசிகிட்டு இருக்கோம், நீ எதுக்குடா வரான்னு கேட்கும்போது, இங்கே ரெண்டு பேருடைய பஞ்சாயத்தை விட Roman Reigns ஹூலா ஃபாலா மாலை வெற்றி பெற்றுட்டாரு. அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. அண்ட் நீங்கள் எல்லாருமே இன்னொரு விஷயத்தையும் மறந்துட்டீங்க, ராயல் ரம்பிளில் ஒருத்தர் பிக்காக இருக்கிறாரு, 2020 ராயல் ரம்பிள் வின்னர் ஒருத்தர் இருக்கிறாரு, அது நான் தான். நானும் இந்த வருடம் ராயல் ரம்பிள் இருக்க போகிறேன். ராயல் ரம்பிள் இருந்து நான் எந்த பக்கம் மோதணும் அப்படின்னு பார்க்கும்போது கோடி ரோட்ஸ் கூட மோதி அவன் கதையை முடிக்கணும் அப்படிங்கிறது என் மனசில் இருக்கிற எண்ணம். அதை தான் நான் செயல்படுத்துவேன். இந்த வருடம் உங்கள் ரெண்டு பேரையும் நான் எலிமினேட் பண்ணுவேன். உங்கள் ரெண்டு பேருமே எனக்கு பிடிக்காதுடா, ரெண்டு பேரு கூடயும் சண்டை போடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. And Seth freaking Rollins and Drew McIntyre ஸ்டேஜில் இருந்துக்கிட்டு இப்போ வேணாலும் வா, ரெண்டு பேருமே சண்டை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ வேண்டாம், நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம், உங்கள் ரெண்டு பேரில் யார் என் கூட மோதுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அதை நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம். இந்த வருடம் ராயல் ரம்பிளில் நான் இருக்கிறேன். எனி ஒன், ரோமனோ, ஜானோ, சிஎம் பாங்கோ, எனி ஒன் யாராக வேணா இருங்க, உங்களை வீழ்த்தி நான் கண்டிப்பாக சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.